அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் மீது உண்டாவதற்கு. பலஸ்தீன் மீட்பு போர் அல்லது இஸ்ரேலுடைய கூட்டுப்படுகொலைகள் 188வது நாளை அடைந்திருக்கிறது. இந்த 188 நாளும் இந்த போராளிகள் எப்படி வாழ்ந்தார்கள், தாக்கு பிடித்தார்கள் என்பதனுடைய மர்மங்கள் எல்லாம் 2 நாள்களுக்கு முன்னால் வெளியாயின. இப்பொழுது இஸ்ரேலிய இராணுவம் தன்னையே அவமானப்படுத்திக் கொள்கிறது. எப்படி என்றால், நாம் கான்யூனிஸிலிருந்து இவர்கள் வெளியே போகின்ற போது முற்றாக தோற்று ஓடினார்கள் என்று சொன்னோம். ஆனால் ரெஸ்ட் அண்ட் ரீகூப் என்னெல்லாம கதைகளை சொன்னார்கள். ஓய்வெடுக்கவும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும் தான் அவர்கள் போனார்கள் என்று. இப்போ இந்த 98th division, ஒரு டிவிஷனுங்கிறது ஒரு பெட்டாலியனை விட ரொம்ப பெருசு. 4-5 பெட்டாலியன் ஒன்றா சேர்த்து தான் அவங்க டிவிஷன் வச்சுருக்காங்க. 98th division கம்ப்ளீட்டாக விட்ரா ஆகிட்டு, நான் அதை படிச்சே காட்டேன். முற்றாக காசா பகுதியிலிருந்து வெளியே போய்விட்டது. ஆனால் எல்லா பகுதியிலிருந்து வெளியே போயிட்டுது. ஆனால் என்ன பண்ணானாலாம், ஒரு ட்ரில்லிங் மிஷினை அங்கே விட்டுட்டு வந்துட்டானுலாம். அந்த ட்ரில்லிங் மிஷினு இப்போ ஏன் பெரிய செய்தி ஆகுதுன்னா, அந்த ட்ரில்லிங் மிஷினை இப்போ அந்த கைந்தலைகள் கொஞ்சம் இஸ்ரேலிய இராணுவங்கிற பேரில் இருக்கான்ல. ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி ஹிந்து பத்திரிகையில் கட்டுரை எழுதின அந்த ஆண்டன் ஜோனி என்பவர் சொல்லிவிட்டார், all compact forces are withdrawn. அதாவது சண்டையிடும் தகுதி உள்ள எல்லா படைகளும், இஸ்ரேலிய படைகளும் காசா பகுதியிலிருந்து வெளியேற்றப்பட்டு விட்டன. அப்போ யார் இருக்காங்க? பலிகடாயின்னு கொஞ்சம் பேரை விட்டுருக்கான், செத்து தொலைங்கடா அப்படின்னு. அந்த பிள்ளைகள் என்ன செய்திருக்கானுவா, இந்த ட்ரில்லிங் மிஷினை போய் அடித்து உடச்சிருக்கானுவா. இது ஒரு பெரிய சத்தம் கட்டுருக்கு. உடனே இஸ்ரேல் என்ன சொன்னா, சென்ட்ரல் காசால ஒரு பெரிய தாக்குதல் நாங்கள் பண்ணிட்டோம்னு. பண்ணது யாருன்னா அவன் ஆர்மி, அவனுடைய இந்த கைந்தலைகள் நான் காம்பேக்ட் சோல்ஜர்ஸ், அதாவது சண்டையிடுவதற்கு தகுதி இல்லாத இராணுவத்தினர். அது ஏன்டா உடைச்சிங்கன்னா அவனுக்கு காரணம் சொல்ல தெரியல. இஸ்ரேல் வழக்கமாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்ன செய்யும், ஒரு இன்வெஸ்டிகேஷனை போடும். யார் போய் அங்கே இன்வெஸ்டிகேட் பண்ணுவான்? நீ போனால் தான் அங்கே உள்ளே விட மாட்டேங்கிறானே. அப்போ அந்த மெஷின் என்ன செய்துக்கிட்டு இருந்தது? என்ன இஸ்ரேல் அது உடஞ்ச பிறகு, அது எரித்த பிறகு அது சொல்லுது, அந்த மிஷின் தான் அண்டர் கிரவுண்ட் சுரங்க பாதைகளை, டனல்ஸை நோண்டி எடுத்து அழிச்சிக்கிட்டு இருந்து. அது எத்தனத்தை அழிச்சுது? அது இல்லை. அது இஸ்ரேலே இப்போ சொல்லுது, ஹமாஸோடைய 80 எல்லாரும் 100% டனலும் நல்லா இருக்கேங்கிறாங்க. ஆனால் நெத்தன்யாகு நான் தோற்று போகலைங்கிறதுக்காக அறிக்கை விடணும்ல, அதுக்காக 20% அழிச்சிட்டேன்றார். அப்போ இந்த மாதிரி முக்கியமான மெஷினரியாக அங்கே விட்டுக்கிட்டு ஓட வேணா, நீ வந்து ரெஸ்ட் எடுக்க வந்த பின்னங்கால் பிரதில் படம் ஓடி இருக்கார். நம்ம சொன்ன அந்த இதுதான் கரெக்டு. அப்போ இந்த மாதிரி முக்கியமான ட்ரில்லிங் மிஷினை கூட விட்டுக்கிட்டு ஓடி இருக்க. இப்போ அந்த ட்ரில்லிங் மிஷினை உடச்சிருக்க. அப்போ அது என்ன காட்டு? ரெண்டு விஷயம் அதிலிருந்து தெளிவாகுது. ஒன்று, அன்னைக்கு எடுத்தேன் கழுத்தேன்னு ஓடி போயிருக்க. ரெண்டு, இன்னைக்கு உள்ளே இருக்கவனுக்கு எந்த மிஷினும் யாருக்குள்ளன்னு தெரியாது. இது நம்ம ஒன்றும் கற்பனையில் சொல்லலை. அதுக்கு ஏதுவாக இன்னொன்று பாருங்கள். F-15 fighter jets என்ன ஆகுது? நேற்று இஸ்ரேலில் இருந்து கிளம்பி திரும்ப டெல்லவிக்கே உள்ளே போய் விழுந்துட்டு அது வானத்தில் மேலே பறந்தது. F-15 F-16 தான் உலகத்தில் அன்னைக்கு சூரியனுக்கு மேலே போய் நின்று குண்டு போடுன்னு சொன்னது. அது டேக் ஆஃப் ஆகி திரும்பியும் டெல்லவியில் போய் விழுந்துருங்க. அதைத்தான் நேற்று ஒரு கட்டுரையாளர் சொல்லுகிறார், ரோபர்ட் சுமித் என்பவர். ஏற்கனவே நான் உன்னுடைய மர்வாக்கு டேங்காக இருந்தாலும் சரி, மெர்காவா டேங்காக இருந்தாலும் சரி, அல்லது நாமராக இருந்தாலும் சரி, எல்லாம் எல்லாத்துக்கும் ஸ்டார்டிங் ட்ரபுள் உண்டு. அது ஓடுவது இல்லை. அது ரிப்பேர் ஆகி கிடந்தால் அதை ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒன்றாட்ட ஆள் கிடையாது. இப்போ ட்ரில்லிங் மிஷின்லேயும் அதான் தெரியுது, நீ அனுப்புகிற F-15லேயும் அதுதான் தெரியுது. இதுக்கு பிறகும் தோல்வியை ஒத்துக்கொள்ள மாட்டேன் என்கிறாய். அடுத்தது இன்னொரு ஆதாரம் என்ன சொல்லாருன்னா, இந்த இஸ்ரேல் வந்து முழுக்க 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 பொய்யே சொல்லிக்கிட்டு இருந்தது. ஆனால் நீ வந்து ஹமாஸை அழிக்கிறது இருக்கட்டு, ஹமாஸு கூட முந்தா நாள் பிறந்து வந்தான் பாரு 1-2 பிரிகேட்ஸு, அவர் பட்டியலே போடுவார், சலாஹுதீன் பிரிகேடு அழிச்சிருக்கியா? இவன் என்ன செய்தான், இந்த காசா ஓர ஆரம்பித்து 2-3 மாதத்துக்கு பிறகு அவன் குடும்பத்தில் கொஞ்சம் பேர் இறந்த உடனே அவன் என்ன பண்ணான், அவன் ஆயுதத்தை எடுத்துட்டு போராடினா, ஆயுதம் எடுத்து போராடுற உன் ஆயுதம் தான் தாராளமாக ஹமாஸ் இருக்கு, எல்லாரும் கொடுக்குறான், சண்டை போடுங்கடான்னு. அடுத்தது முஜாஹிதீன் பிரிகேட்ஸ்னு ஒருத்தன் வந்தான், அவனை நீ என்ன செய்ய முடிஞ்சது? முடியல. அடுத்தது அபு அலி முஸ்தபா பிரிகேட்ஸ்னு ஒன்று வந்தது, அவனையாவது அழிச்சியா? இல்லை. இதெல்லாம் சின்ன சின்ன பிரிகேட்ஸ் அங்கங்கே நின்று உன்னுடைய இராணுவத்தினரை நாசமாக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் நீ கணக்குலையும் எடுக்கிற இல்லை. இந்த பிரிகேட்ஸ் வந்து செய்கிற வீழ்த்துகிற இஸ்ரேலிய பிணங்களை, இராணுவ பிணங்களை நீ கணக்கிலையும் எடுக்கிற இல்லை. இவங்கெல்லாம் இப்போ ஒரு பேர் அவங்களுக்கு வச்சுக்கிட்டு இருக்காங்க, பாப்புலர் ரெசிஸ்டன்ஸ் கமிட்டிஸ். இப்போ அவங்க ராகத்தாக இருக்காங்க காசால. அதனால அவங்க என்ன செய்திருக்காங்க, ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதனால நீ வந்து ஹமாஸ் வந்து இந்த மைட்டி மேன் அப்படியே சொல்லார், இந்த மைட்டி ஹமாஸ் இந்த மைட்டி அல்ஹூட்ஸ், இதுக்கு பக்கத்திலே நீ போக முடியாது, அவங்களை அழிக்கிறதுங்கிற பேச்சே இல்லை. இதை நத்தியானுகுலிருந்து எவனும் மறக்கலை. அது வந்து நமக்கு ஒரு ட்ரீமாக தான் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதனிடையே இன்னொரு விஷயம் நடந்துருக்கு. பெருநாள் கொண்டாட போயிருந்தாங்க இல்லையா, அந்த பெருநாள் அது வெஸ்ட் பேங்கில், வெஸ்ட் பேங்கு, ஜெனீனு, இந்த இடங்கள்ல நடந்தது. பெருநாள் தொலை போயிட்டு வந்து பார்த்தா வீட்டுக்குள்ளால அந்த யூத செட்டிலர்ஸ் எல்லாம் வந்து உட்காந்துருக்கான், வீட்டை உடச்சிக்கிட்டு.
அப்படி நேற்று எல்லாமே அடிச்சு தூக்கி வெளியில் போட்டிருக்காங்க. அதில் ரெண்டு பக்கம் கிளாஸ் ஆகி அப்புறம் இஸ்ரேலிய இராணுவம் வந்து இளைஞர்களை கைது பண்ணிருக்கு. அப்போ இது எதை காட்டுதுன்னா, லெபனான் பார்டர்ல இருந்து ஓடி வந்தவனுவான் காசா என்கிளேவ், இப்போ காசா என்கிளேவ் 24 28 கிலோமீட்டருக்கு மேலே போயிட்டு இங்கெல்லாம் இருந்து ஓடி வந்த வந்தேரிகள் என்ன செய்யறான்னா, எவன் வீடாவது திறந்து கிடந்தா, எவன் வீடாவது பூட்டி கிடந்தா உள்ள போயிடலான்னு இருக்கான். இப்படி ஒரு வேலை நடந்திருக்கிறது. அடுத்தது ஹமாஸு நேற்று என்ன செய்திருக்காங்க, தனிப்பட்ட முறையில் நிறைய இராணுவ இஸ்ரேலிய இராணுவம் அங்கே விட்டுட்டு வந்திருக்காங்க இந்த கையால் ஆகாத போல்ஸு, அதை டொப் டொப் டொப்புன்னு தட்டியிருக்கானுவான். நேற்று மார்க்கெட்டில் ஹமாஸுக்கு என்ன பேருனா ஸ்னிப்பர் காசம் பிரிகேட்ஸ். ஏன்னா ஸ்னிப்பர்னு சொல்லக்கூடிய தனிப்பட்ட மனிதர்களை டக்கு டக்குன்னு அந்த ஸ்னிப்பர்ஸை வச்சு அடிக்கிறாங்க. இப்போ அடுத்தால நேற்று இஸ்மாயில் ஹனையாவுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுடைய நல்லடக்கம் நடைபெற்று இருக்கிறது. அந்த அடக்கத்துக்கு வந்த அவருடைய கடைசி மகனுடைய மனைவி, முகமது ஹனியா உடைய மனைவி ஹேசான்னு சொல்லக்கூடிய அந்த சகோதரி அந்த எல்லா உடம்புகளுக்கும் வந்து நின்று, அதுக்கு முன்னாடி நின்று இந்த சகாதத்தை தான் நாம் எதிர்நோக்கினோம், இதுதான் நமது மக்களுக்கு நீங்கள் செய்கின்ற இரத்த சாட்சியங்கள், நாம் இந்த உலகத்தில் அல்லாவை தவிர வேறு யாரையும் நம்பி நிற்கவில்லை. யாரோ சிலர் இந்த அரபு நாடுகள் ஒன்றும் செய்யவில்லை என்று சொல்லுகிறார்கள். அதற்கு நான் சொல்லுகிறேன், எந்த நிலையிலும் நாம் இந்த அரபு நாடுகளிடம் போக மாட்டோம். அரபு நாடுகள் நமக்கு தேவையில்லை. ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது, அரபு நாடுகள் நமக்கு தேவையில்லை, நாம் தான் அவர்களுக்கு தேவை. அவர்கள் இறந்து போய்விட்டார்கள், என்னுடைய குழந்தைகள் இறப்பதற்கு முன்னால் என்று சொல்லியிருக்கிறார். அப்போ இஸ்மாயில் ஹனையா என்ன சொன்னாரோ அதைத்தான் அவருடைய மருமகளும் நேற்று அந்த பிணங்களுக்கு, அந்த ஜனாசாக்களுக்கு பக்கத்தில் நின்று சொல்லியிருக்கிறார். அதற்கு பிறகு நல்லடக்கம் நடைபெற்றிருக்கிறது. சகோதரர்களே, இந்த மொத்த இஷ்யூவையும் படிக்கும்போது என்ன தெரிகிறதுன்னு சொன்னால், நார்தன் காசால சத்தின்னு ஒரு கேம்பை நம்ம சொன்னோம், அகதிகள் முகாம் சொன்னோம். அங்கே தான் இவங்க அவ்வளோ பேருமே பிறந்திருக்காங்க. அதாவது இஸ்மாயில் ஹனையா வந்து பொலிட்டிக்கல் பியூரோவுடைய தலைவருங்கிறதுனால அவங்க எங்கேயும் மாளிகையில் வாழலைங்கிறத நேற்று சொன்னோம். அவங்க வந்து ஒரு அகதிகள் முகாமில் தான், நம்ம ஏற்கனவே சொல்லிகிட்டு இருக்கேன் பாருங்க, refugee parents and refugee people, அதாவது ரிஃப்யூஜி கேம்ப்ஸ், ரிஃப்யூஜி அகதிகள் முகாமில் அகதிகளான பெற்றோர்களுக்கு பிறந்தவர்கள் தான் இன்று சண்டை போட்டு கொண்டிருக்கிறார்கள். இஸ்மாயில் ஹனேயாவுடைய குடும்பமே அங்கே தான் வாழ்ந்திருக்கிறது. ஆனால் அவர் இதை எடுத்து சொல்லாமல் நம்ம அதை படிக்கும்போது நமக்கு அது நெருடலாக இருந்தது. இவ்வளவு யதார்த்தமாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள், எவ்வளவு சின்சியராக இருக்கிறாங்க அப்படின்னு. அந்த கேம்பில் தான் நேற்று அந்த ஜனாசாவுடைய தொடக்க கிரியைகள் நடந்திருக்கிறது. அதை சொல்லிவிட்டு அந்த சகோதரி இன்னொரு விஷயத்தை சொல்லுகிறார்.
இப்போ 9 பேர் இஸ்மாயில் ஹனியாவுடைய குடும்பத்தில். ஆனால் நாங்கள் மொத்தமாக இஸ்மாயில் ஹனியாவுடைய குடும்பம் இழந்தது 60 பேர் இந்த 6 மாத இடைவெளிக்குள்ளால் என்று சொல்லியிருக்கிறார். அந்த 60 பேரிடமும் சொல்லி நேற்று அந்த ஜனாசாக்களிடம் சொல்கிறார், நீங்கள் போய் ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த சயீதுகளுக்கு என் சார்பில் சலாம் சொல்லுங்கள், நானும் விரைவில் அங்கே வருவேன் என்று சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் நெஞ்சத்தை தொடரக்கூடிய ஒரு சம்பவம் அங்கே நடந்திருக்கிறது. ஆக இந்த மனநிலை ஏதோ தலைவர்களிடம் மட்டும்தான் இருக்கிறது என்று இல்லை. இந்த எளிமையான வாழ்க்கை என்பது தலைவர்களிடம் மட்டும்தான் இருக்கிறது இல்லை, அவருடைய குடும்பமும் அகதிகள் முகாம்கள் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை படிக்க அவர்களுடைய போரும் அவர்களுடைய தியாகமும் எவ்வளவு நியாயமானது, எவ்வளவு பன்மடங்கு கூலியை அல்லாவிடம் பெற்று தருவது என்பதை நாம் உணர முடிகிறது. அடுத்தது இஸ்ரேல் முழுவதும் என்னன்னா, மொத்த இஸ்ரேலையும் ஒரு பெரிய பூட்டு போட்டு பூட்டுறான் நெத்தன்யாகு. எப்பா உள்ள போவாதீங்க, வெளியில வராதீங்க, என்னன்னு கேட்டால் ஈரான் தாக்குதல், ஈரான் தாக்குதல். ஏன்னா அவங்களுக்கு அவங்க மொசாதும் சிஐஏயும் நிறைய தகவல் கொடுக்குறான் போல தெரியுது. அடுத்த அடியில நீ உளுந்துருவ, அடுத்த அடியில நீ போயிடுவேன்னு. இங்கே ஒருதனுக்கும் தூங்க வழி இல்லை, குளிக்க வழி இல்லை, சாப்பிட நேரம் இல்லை, ஏன் டைனிங் ஹாலுக்கு போகாத, ஏன் கிச்சனில் கூடாத, இப்படி எல்லாம் நேற்று ஒரே ஒரே அலம்பல் தான். இது யதார்த்தம்ங்கிறது எப்படி தெரியுமா தெரியுது? நேற்று அமெரிக்கா ஒரு ஆக்சிஸ் ஆஃப் அரப் கண்ட்ரிஸை உருவாக்கியிருக்கு. அரபு கண்டி நாடுகளுடைய குழுமம். அதில் யாரெல்லாம் தெரியுமா இருக்கா? நம்ம சைத்தான் என்னுடைய சவுதி அரேபியா, சைத்தான் சுல்தான் இருக்கார அவருடைய சவுதி அரேபியா, அடுத்தால United Arab Emirates. United Arab Emirates எப்போவோ தோட்டத்து தொழுமனா இஸ்ரேலுக்கு சகலத்தையும் எழுதி கொடுத்துட்டான். அடுத்தது கத்தரையும் சேர்த்துருக்கான். கத்தர், ஈராக், ஈரான். ஈராக்கில் ஒரு பொம்மை கவர்மெண்ட் இருக்கு, அதை எவனும் இப்போ வகை வைக்கிற இல்லை. அந்த கவர்மெண்ட்டு போராளிகளுக்கு சாதகமாக தான் இருக்குது, வேற வழி கிடையாது. அதே மாதிரி என்ன செய்திருக்கான், இந்த நாடுகளை எல்லாம் அழைத்து, ஐயா நீங்கள் ஒரு குழுமமாக இது பண்ணி ஈரானுக்கு காலில் போய் விழுங்கோ, இது அமெரிக்காவுடைய ஏற்பாடு, அடிச்சிடாத ஐயா இஸ்ரேலை, அடிச்சிடாத ஐயா இஸ்ரேலேன்னு போய் அழுங்க. அதனால் அதை நீங்கள் எப்படி சொல்லணும்னா, இவங்கெல்லாம் ஒரு எல்லாரும் கையெழுத்து போட்டு ஒரு மனுவை அவங்களுடைய எக்ஸில் அல்லது ட்விட்டரில் இதில் எல்லாம் போட்டு ஈரானுக்கு அனுப்பியிருக்காங்க. ஈரான் வந்து இப்போ எல்லாம் எந்த நாடையும் பயக்கலை. அவன் இந்த இதெல்லாம் செய்து இந்த கத்தரை தவிர மீதியெல்லாம் ரொம்ப அசிங்கமாக நடந்து கொள்கிறார்கள் என்று சொன்னாலும் அங்கே போய் போய் எஜுகேட் பண்ணுறான் இந்த மக்களுக்கு. அல் அக்ஸா பள்ளிவாசலுக்கு இதுக்கெல்லாம் நமக்கு பொறுப்புகள் இருக்கிறது, நாம் கவனமாக இருக்க வேண்டும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை பயன்படுத்தி ரீஜனல் டென்ஷன் வேண்டாம். ரீஜனல் டென்ஷன் எப்படி வரும்? ஏற்கனவே வந்தாச்சையா, 6 நாடுகள் இதில் நின்று 6 போராளிகள் குழுக்கள் 6 நாட்டை சார்ந்தவர்கள் நின்று சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்களே, அதனால் நீங்கள் இது பண்ணுங்க அப்படின்னு. அடுத்தது ஆக்சிமோஸ் போர்ட்டல் ஒன்று சொல்லுது, இந்த அமெரிக்கா வந்து அமெரிக்காவின் சென்ட்ரல் கமாண்ட் மைக்கேல் ட்ரோன்ஸ் சொல்வார், அவரே அமெரிக்காவில் இருப்பே இல்லை. சென்ட்ரல் கமாண்டு மெம்பர் மைக்கேல் ட்ரோன்ஸுங்கிறவர் இஸ்ரேலுக்கு வரார், ஒவ்வொரு நாடாக போகிறார். எப்பா இஸ்ரேலில் எல்லா கதவும் பூட்டிட்டியா, எதுவும் திறந்துருக்கா பார்த்துக்கோ, நீ ஞாபக மறதியா தாப்பாளிட போகாமல் போயிடுற, ஈரான் தாக்கிற ஈரான் தாக்கிறன்னு அவரு போய் நேற்று உள்ளே இருந்த அறகுறையாக நிம்மதி இருந்தவனுக்கு நிம்மதியை நேற்று கெடுத்து விட்டார். அதுக்கு பிறகு அவர் ஒரு உறுதியை கொடுத்துருக்காரு, நாங்கள் சீக்ரெட் சேனல் வச்சுருக்கோம், யாரு கூட, ஈரானு கூட, அதில் ஏற்கனவே காலில் விழுந்துட்டோம், அதனால் பெரும்பாலும் அவங்க உங்களை தாக்க மாட்டாங்க, இருந்தாலும் தாக்கிடுவாங்க. நீங்கள் வந்து ஈரான் எப்படின்னா அவன் என்னைக்கு பழி வாங்காம விட மாட்டான் பாரு, அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் சொல்கிறேன் எல்லா கதவையும் இருக்க பூட்டிக்கோன்னு. இவன் டிராவல் விசாலாம் கேன்சல் பண்ணுறான். இஸ்ரேலோட நாட்டை சார்ந்தவர்கள் எங்கேயும் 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 போகாதீங்கன்னு சொல்லியிருக்கான். ஏற்கனவே அவனை தங்க ஐடென்டிட்டியை மறைச்சிட்டு வாழ்கிறோம், நாங்கள் பொது இடங்களில் கூட்டுறதில்ல, நாங்கள் ஹீப்ரு மொழியில் பேசுகிறதில்லன்னு உலகம் முழுவதும் உள்ள யூதர்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். அதுக்கடையில் இப்படி ஒன்று இந்த டென்ஷனை கொஞ்சம் அதிகமாக்குறதுக்கு நேற்று ஈரான் ஒரு வேலை செய்திருக்கு. என்ன செய்து தெரியுமா? 9 மிசிலில் டிஸ்பிளே பண்ணியிருக்கு. அது 17,165 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறது, 6,165 கிலோமீட்டரில் போகிறது. இதெல்லாம் நேர ஏவுனா இஸ்ரேலினுடைய எந்த பகுதிகளை எத்தனை செகண்டில், செகண்ட்னா வித்தின் செகண்ட்ஸ் தாக்கக்கூடிய சக்தி உள்ளதுன்னு ஒரு 9 எண்ணத்தை அப்படி போட்டிருக்கான். அதை உடனே ஈரான் ஆதரவாளர்கள்லாம் எடுத்து போட்டாங்க. ஈரான் தயாராகுது. நம்ம பின்ன யூடியூப்ல கேட்காண்டான், அடிச்சாச்சுன்னே போட்டான். இஸ்ரேலை காணவே இல்லைன்னு தலைப்பு போட்டான். உள்ளே போட்டால் அதை பற்றி செய்தியே வரமாட்டாங்க, வேற விஷயம். ஆனால் இன்னைக்கு ஈரான் அடிக்கிறான் அடிக்கிறான் அடிக்கிறான்னு சொன்னால் யூடியூபுக்கே கொண்டாட்டம் தான். அந்த மாதிரி இஸ்ரேல் ஒரு பீதியிலையும் பயத்திலையும் இருக்கான். ஆமாம், இப்படியெல்லாம் கஷ்டப்படுறான்னா அந்த 1,00,000 பேர் ரோட்டுக்கு வந்து போராட வந்தான்ல, அவன் போயிட்டானான்னு கேட்டான் அவன் போகல. அவன் என்ன செய்யறான், நீ வந்து நான் இஸ்ரேலை நாசமாக்கிட்டு இருக்க, அதனால நீ வந்து ரிசைன் பண்ணுன்னு போராடிக்கிட்டு இருக்கான். நேற்று பிரிண்ட் மீடியாவை, பெரும்பாலும் நான் பிரிண்ட் மீடியாவை தான் நிறைய ஃபாலோ பண்ணுறேன். அதுக்கு பிறகு ஆதாரபூர்வமான வெப்சைட்ஸ், வால் போன்றது, ஸ்கைநெட்டு, ஒய்நெட்டு, இதெல்லாம் அதுக்கெல்லாம் எக்கச்சக்கமாக பணத்தள்ளி வீசிருக்கான் இஸ்ரேலு. அதனால் நேரத்தில் இருந்து நிறைய இஸ்ரேலு பாவம் அப்பாவி அவன்தான் அவனைத்தான் தாக்கிட்டாங்க அப்படி இப்படின்னு நிறைய செய்திகளை போடுறாங்க. இஸ்ரேல் பாவம், நார்தன் இஸ்ரேல் போச்சுது அப்படின்னு அவன் ஜெனோசைடை மறைக்க பார்க்குறான். ஆனால் பொதுவாக நான் ஒரு ட்ரெண்டை பார்க்குறேன். இந்த அக்டோபர் 7னா 1200 கொலை செய்யப்பட்டார்கள், கற்பழிக்கப்பட்டார்கள், குழந்தைகளுக்கு தலை வெட்டப்பட்டது, இதெல்லாம் இப்போ இல்லை. இப்போ இஸ்ரேலுக்கு சாதகமாக எழுதுகிறவங்களே கடைசியில் 2 லைனு ஹமாஸையும் அழிக்கலை, ஹாஸ்டேஜஸையும் கொண்டு வரலன்னு ஒரு அவமானமான 2 லைனை சேர்க்கலைன்னா அது ஒரு ஃபேர் ரிப்போர்ட்டாக எடுத்துக்கொள்ள முடியாது. யார் கோலான்ங்கிற இது இஸ்ரேலி வெப்சைட்ல சொல்லியிருக்கான், நம்ம காசாவை இருந்து வெளியில வர்றதுக்கு அறுதி திட்டம் இல்லாமல் கிடந்து கஷ்டப்படுறோம். இவனாக்கும் சொல்கிறான், நாங்கள் வந்து ரஃபாக்கு போவோம், திரும்ப கான் யூனிஸுக்கு வருவோம் அப்படின்னு. இப்போ ரஃபால நேற்று தாக்குதல், மின்வழி தாக்குதல் நடந்திருக்கே, ஒரு 12 பேர் ஷஹீதாயிருக்காங்க. சகோதரர்களே, இந்த 188 நாளையில் நேற்று மட்டும்தான் சகாதத்து குறவு, 20 பேர் தான் நேற்று மொத்தத்தில் இறந்திருக்கிறார்கள் காசா பகுதியில். திடீர் துப்புடு அவனுக்குள்ளாலே குழப்பம். அதனால் அப்பாவிகள் ஓரளவுக்கு இதாகிட்டாங்க. ஹமாஸ் இப்போ ரொம்ப புத்திசாலித்தனமாக ஒரு வேலையை செய்யுது. ஹமாஸும் இதர போராளிகள் குழுவும் ரஃபால இருக்கிறவங்கள வேகமாக கான் யூனிஸுக்கு மாற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. நீ கான் யூனிஸுக்கு போகும்போது உன் பிணந்தின்னும் ஆசை தீராது. நீ கான் யூனிஸுங்கிற ரஃபால இருந்து மாற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. ரஃபாக்கு போகும்போது கொத்து கொத்தா உணவு கிடைக்கும்னு நினைக்கிறிய, பாலஸ்தீன மக்களை கொலை செய்யலான்னா அது நடக்காது பெரும்பாலும் இன்ஷா அல்லாஹ். ஆனால் ஹமாஸ் பெட்டாலியன்ஸ் அங்கே போயிட்டாங்க. இன்னைக்கு அவங்க புது புது ஆயுதம். நேற்று என்ன பண்ணியிருக்கான்னு தெரியுமா? இவன் அனுப்புன ஒரு விசேஷமான ஸ்கை ராப் ஹை ஸ்க்ரோப் இது ஒன்றை சுட்டு வீழ்த்தி கையில் வச்சு நமக்கு படம் போட்டு காட்டுறான். இது எப்படியெல்லாம் வேலை செய்யுதுங்கிறத நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸ்கை ட்ராப் ஸ்குவாட்ரன்னு சொல்லக்கூடிய ஒரு விமான இதை கையில் வச்சுருக்கான். அப்போ அவன் நாளுக்கு நாளாக பலமாயிட்டு தான் இருக்கான். அப்புறம் எகிப்து, நானும் நேற்றும் 342 ட்ரக்லோடு உணவுப் பொருட்களை அனுப்பிட்டேன். இது ஏற்கனவே ஒரு 350 போயிட்டு இருக்குது, கூட ஒரு 300. அதனால் இந்த வேர்ல்டு கிச்சன் ஆர்கனைசேஷன் இருக்கு பாருங்க, திரும்ப வந்து வேலை செய்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, எங்கள் 16 சகோதரர்கள் இழப்பு பெரிய இழப்பு தான், ஆனால் நாங்கள் இந்த மக்களுக்கு செய்ததனுடைய அடையாளமாக இது இருக்கும்னு. அடையாளமாக இவ்வளோ பெரிய அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் எதிரான யுத்தத்தில் நாங்களும் உண்டு என்பதை காட்டுவதற்கு அது பயன்படும் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஆக நீங்கள் இவன் ஒரு முக்கியமான விஷயத்தை கோட்டை விட்டான். யார் தெரியுமா? இஸ்ரேல். இப்போ ஈரான் பதட்டத்தை அவனே வர வச்சுக்கிட்டானா? அது அல்லாமல் ஹிஸ்புல்லா இருக்காங்க பாருங்க, அவங்க தங்களுடைய ஆதிக்கத்தின் எல்லையை விரிவாக்கி கொண்டே வருகிறார்கள். ஹிஸ்புல்லா நேற்றும் அவங்க வழக்கமாக தாக்கக்கூடிய அந்த இடங்களை தாக்கிவிட்டு 4 அட்டாக் ரம்தா சைட்டில் அடிச்சிருக்காங்க. ஆனால் அவங்க முன்னேறி வந்துகிட்டு இருக்காங்கன்னு சொன்னல, அந்த ஏரியா வந்து ஏற்கனவே லெபனான்கிட்ட இருந்து 1967 யுத்தத்தில் பறிபோனது. ஆக்குபைடு பாலஸ்தீன், ஆக்குபைடு லெபனான் தான் சொல்லுவாங்க, ஆக்கிரமிக்கப்பட்ட லெபனான் தான் சொல்லுவாங்க. அதுக்குள்ளால அது இன்னும் கொஞ்சம் மேலேறி வந்திருக்கு. சகோதரர்ல, ஒரு விஷயத்தை கூர்ந்து கவனித்து பார்த்தால் இவனும் இந்த இஸ்ரேலிய இராணுவ அமைச்சரவை நேற்றும் கூடியிருக்கு, இன்னைக்கும் கூடுது. கூடி ஒரே பேச்சு, ஈரான் எப்படி வருவான், எந்த கதவோட வருவான், எங்கேயாவது அடிப்பானா, வேற யாராவது வச்சு தாக்கிடுவானா, இதைத்தான் பேசியிருக்கான்.
காசால டிரில்லிங் மிஷின் போச்சேன்னு கேட்டதுக்கு அதெல்லாம் இன்வெஸ்டிகேஷன் தான். இவன் இதைத்தான் பேசுகிறான். லெபனான்ட பறிபோன இடங்களை பற்றி அவனுக்கு பேசுறதுக்கு தைரியம் வரவில்லை. ஏன்னா அங்கே பேசினா பிரசில செய்தியாகும். ஆனால் அந்த ஏரியாவில் உள்ள மீட்டில் உள்ளவனும் இன்னும் பல பகுதிகளில் உள்ள அந்த பந்தேரிகள் டெல்லவியில் கடந்து கதறாய், நாங்கள் சொல்கிறத கேளியான்னு. இந்த ஹெரிடியும் காரனை நீ வந்து பட்டாளத்துக்கு வந்து தான் ஆகணுங்கிறான். அவன் மூச்சு திணற ஓடுறான். இப்போ என்னன்னா இஸ்ரேலை விட்டு ஓடவும் முடியாது, ஓடவும் முடியாத ஒரு சூழ்நிலையில் அவர்கள் சிக்கி இருக்கிறார்கள். அடுத்தது நம்ம ஹவுத்திஸ், அவங்க சும்மா இருப்பாங்களா? ஹவுத்திஸ் அடிக்கிறதுக்கு நேற்று நிறைய ராக்கெட்டை யூஎஸும் யூகேயும் அனுப்பியிருக்காங்க. அதில் பெரிய சோகம் என்னன்னா எல்லாம் ரெட் சீல விழுந்துருக்கு. அதில் ஒரு 2 ராக்கெட்டு அமெரிக்காவினுடைய டஸ்ட்ராயருக்கு மேலே விழுந்துருக்கு. அதனால் அவன் வந்து ஹவுத்திஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நெஞ்சை உயர்த்திக்கிட்டு, டேய் எங்கள்கிட்ட படிங்கடா, நாங்கள் அடிக்கிற ஏதாவது எங்கள் லேண்டில் நடந்தது அல்லைனா எங்கள் இலக்கை தாக்காமல் அது வெளியில் போய் விழுந்துட்டுன்னு சொல்ல முடியுதா அவங்களால? 80 நாட்டிகளில் போட்டால் 90வது நாட்டிகளில் அவன் கப்பல் வர முடியலை. அப்படி நாங்கள் திடீர் திடீர்னு எக்ஸ்ப்ளோஷனை போடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நேற்று நேட்டோ நாடுகள் சொல்லுது, நம்மளுடைய வான்வழி தாக்குதல் எந்த புண்ணியமும் இல்லை, அமெரிக்காவை நம்பி நம்ம பின்னால் நிற்க முடியாது. ஏற்கனவே நேட்டோ உடஞ்சிட்டுன்னு நேற்று சொன்னோம், அதை இன்னும் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். ஆக ஹவுத்தீஸ் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது இந்த நாடுகள். அடுத்து அதனால உங்களுடைய ஹவுத்திஸ் சொல்லலாம், உங்களுடைய ஏர் பவர் ஒன்றும் இல்லை, உங்களுடைய வான்வழி சக்தி எதுவும் இல்லை, எங்களுடைய சக்தியை ஒத்துக்கிட்டு காசால இருந்து வெளியே போ, தனி பாலஸ்தீன் நாடை கொடுன்னு. இப்போ இவ்வளவு நாடுகளுக்கு காலில் விழுந்தது போதாதுன்னு நேற்று அமெரிக்கா என்ன செய்திருக்குன்னா சைனா காலிலே விழுந்திருக்கு. எப்பா நீ ஈரானுக்கு ஃப்ரெண்டு தானப்பா, ஒரு வார்த்தை சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்க என்ன சொல்றான், நாங்க உனக்கு ராக் சாக்க சாலிடாக இருப்போம், நான் உன்னை பாதுகாப்பேன், நத்தானு பதறாத அப்படிங்கிறான். ஆனா இன்னைக்கு வரைக்கும் அவங்க காலில் விழாத இதே கிடையாது. சைனா என்ன தெரியுமா சொல்லியிருக்கான், நான் ஈரான்ட்ட சொல்றேன், ஆனா பாலஸ்தீனனுக்கு தனி நாடை நம்ம கொடுத்துருவோமே அப்படின்னு இருக்கான். வாங்கி கட்டிட்டு போயிருக்கான் அமெரிக்காவிலிருந்து வந்த தூதர்கள். பாலஸ்தீனு தனி நாடை கொடுத்துருவோம், நான் ஈரான்ட்ட சொல்ல எப்ப தாக்காதப்பா, பாவம் அந்த இஸ்ரேலை பொழைச்சிட்டு போட்டு அப்படின்னு. ஏன்னா அன்னைக்கு ஒரு இமேஜை கிரியேட் பண்றானோ, ஈரான் தாக்குனா அதுக்கு மேலே இஸ்ரேல் இருக்காது அப்படின்னு. ஆக மொத்தத்தில் இந்த பதட்டத்தில் இஸ்ரேலு, பலத்தில் ஹமாஸு, காசா பகுதி ரஃபா பகுதியில் உள்ளவர்கள் நார்தன் காசாவுக்கும், நார்தன் காசாக்கு அது ரொம்ப முக்கியம், நார்தன் காசாவுக்கும் கான் யூனிஸுக்கும் இடம்பெயர்த்தப்படுகிறார்கள். எந்த சவுத்து வரைக்கும் நீ இருந்துக்கலாம், முதல்ல நார்த்தில் இருந்து நீ வெளியில போயிருன்னு சொன்ன ஹமாஸு சவுத்துல இருந்து அவனை ஆட்டோமேட்டிக்காக அடிச்சு வெளியே தள்ளிட்டு நார்த்துலையும் நார்மலான இது வந்துட்டு நீங்கள் வீடியோலையும் ஃபேஸ்புக்லையும் மற்ற வெப்சைட்லையும் பார்த்துருப்பீங்க, இப்தாரு மார்க்கெட்லாம் நடக்கும்.
செருப்பு மார்க்கெட்லாம் கூட இருக்கு. எல்லாரும் காரில் போகிறான். எப்படி தெரியுமா? தண்ணியே இல்லாத இடத்துல எரிபொருள் எப்படி கிடைக்கிது? ஃபியூவல், பெட்ரோலும் டீசலும் ஈராக்கு கவனமாக இருக்கான், அனுப்பிட்டே இருக்கான் எரிபொருட்கள். நீ பாருங்க, இந்த ஆஸ்பத்திரிகளையும் சீக்கிரமாக சரி கட்டிடுவாங்க. ஏன்னா ஈஜிப்டும் ஜோர்டானும் தொடுத்து மெடிக்கல் இதெல்லாம் அனுப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆக இன்ஷா அல்லாஹ் இது அறுதியான வெற்றியில் முடியும். இனி ஈரான் என்ன நடவடிக்கைகளை எடுக்கப் போகிறது என்று உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. All eyes set on Iran. Iran என்ன நகர்களை வைக்கிறது? ஈரானில் ஒரு நீளமாக ஒரு ஈட்டி கடந்தா கூட அதை மிசில்னு இன்னைக்கு பயந்துக்கிட்டு இஸ்ரேலில் கதவை மூடுவாங்கங்கிற நிலை இருக்கிறது. அதனால் ஈரானுடைய முடிவு எப்படி இருக்க போகிறது என்பதை பார்ப்போம். இணைந்திருக்கள் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில்.